நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு பெரும் பரபரப்புக்கு மத்தியில் பார்த்தீங்கன்னா பீகார் சட்டமன்ற தேர்தலோட முடிவுகள் வந்து வெளியில் வந்திருக்கு. பீகார் மாநிலத்தில் மொத்தம் இருநூத்தி நாற்பத்தி மூணு சட்டமன்ற தொகுதிகள் கொண்ட இந்த பீகார் மாநிலத்தில் நூத்தி இருபத்தி ரெண்டு பெரும்பான்மையை இடத்தை பிடிக்கிறவங்க வந்துட்டு ஆட்சி அமைக்கலாம் அப்படின்ற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா பாஜக கூட்டணி, congress கூட்டணி மற்றும் வந்துட்டு prashantkishor அவர்கள் வந்துட்டு தனித்து போட்டிட்டாரு. இந்த நிலையில நூத்தி இருபத்தி ரெண்டு இடங்களை பிடித்த ஆட்சி அமைக்கலாம்ன்ற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா பாஜக கூட்டணி கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேல வந்துட்டு தொகுதியில முன்னிலையில பெற்றிருக்காங்க. congress கூட்டணியோ பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு நாற்பது அப்படின்ற ஐம்பதுக்கு குறைவாகவே வந்துட்டு பார்த்தீங்கன்னா சீட்ல இடம் பிடித்து முன்னிலை பெற்றிருக்காங்க. இதுல குறிப்பா கவனிக்க வேண்டியது பார்த்தீங்கன்னா பாஜக தான் ஆல்ரெடி ஆட்சி அமைச்சிட்டு இருந்தாங்க. பீகார் சட்டமன்ற தேர்தலில் நிதிஷ்குமார் அவர்கள் தலைமையில் தான் ஆட்சி இருந்துச்சு. மீண்டும் பார்த்தீங்கன்னா பாஜகவை தான் வந்துட்டு மக்கள் தேர்ந்தெடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட பெண்கள் வந்துட்டு பெருவாரியான பெண்களும் ஆண்களும் பார்த்தீங்கன்னா இளம் தலைமுறைகள் வந்துட்டு வாக்கு சதவீதத்தில் வந்துட்டு வாக்குப்பதிவு வந்துட்டு வாக்கு சதவீதத்தை அதிகரிச்சிருக்காங்க. bjp பெரும்பான்மையாக தனித்து bjp கட்சி மட்டும், பாஜக கட்சி மட்டும் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி ரெண்டு இடங்கள் வந்துட்டு வெற்றி பெற்றிருக்காங்க. ஜேடியு எண்பத்தி மூணுலையும், ஆர்ஜேடி வந்துட்டு இருபத்தஞ்சுலையும், எல்ஜேபிஆர்பி வந்துட்டு பார்த்தீங்கன்னா பத்தொன்பது இடத்துலையும் வெற்றி பெற்றிருக்காங்க. ஐஎன்சி பொறுத்த வரைக்கும் அஞ்சு இடத்துல வந்துட்டு வெற்றி பெற்றிருக்காங்க. இதுல என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா congress வந்துட்டு கிட்டத்தட்ட அறுபத்தி ஒரு இடத்துல இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய congress கட்சி பார்த்தீங்கன்னா Rahulgandhi அவர்கள் தலைமையில் இருக்கக்கூடிய congress கட்சி அறுபத்தி ஒரு இடம் அடம் பிடித்து நான் வந்துட்டு அதிகமான சீட்டு தான் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அறுபத்தி ஒரு சீட்ல வாங்கி தான் போட்டிட்டாங்க congress. ஆனால் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டஸ் ரெண்டு இடத்துல தான் வின் பண்ணியிருக்காங்க. மீதி இருக்கிற தொகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா லீடிங்ல தான் வந்துட்டு இருக்காங்க. அறுபத்தி ஒரு இடத்துல ரெண்டுனா மீதி ஐம்பத்தொன்பது எங்க இருக்குன்றீங்களே பாருங்க. போன வருஷமும் இதே நிலைமை தான். congress க்கு அதிகமான சீட்டு கொடுத்து வெற்றி பெறாம ஆட்சி அமைக்க முடியாம TejashwiYadav வந்து பின்னோக்கி போயிருந்தாரு. இந்த முறை என்ன சர்க்கிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துல இருந்து தேஜஸ்வி யாதவுக்கே ஒரு சிக்கலை வந்துட்டு பீகார் மக்கள் கொடுத்திருந்தாங்க. ஸோ அவர் தான் வந்துட்டு முதல்வர் வேட்பாளர் அப்படின்ற பட்சத்தில் இங்கே என்ன மாற்றம் ஏற்பட்டிருக்குன்னா கிட்டத்தட்ட இரண்டு மூன்று முறை பார்த்தீங்கன்னா பின்னடைவு ஏற்பட்டிருக்காரு அவர் போட்டியிட்ட தொகுதியில. இப்படி நிலைமை போயிட்டு இருக்கும் போது மீண்டும் வந்துட்டு பாஜக ஆட்சி அமைக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகி இருக்கு. பீகார் மக்களுக்கு அப்போ எவ்வளோ வந்துட்டு பாஜக ஆட்சி நல்லாட்சி கொடுத்துருக்காங்க அப்படின்றது இந்த தேர்தலே வந்துட்டு ஒரு காரணமா இருக்கு. இப்போ congress உம் சரி எதிர்கட்சி கூட்டணிகளும் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ஓட்சோரி, எஸ்ஐஆருக்கு எதிராக சிறுபான்மையர் ஓட்டு வந்துட்டு தேர்தல் ஆணையம் பிடுங்குகிறது, அதற்கு பாஜக உதவுகிறது அப்படின்ற மாதிரி பல குற்றச்சாட்டுலாம் வச்சிருந்தாங்க. நம்முடைய தமிழகத்தில் இருக்கக்கூடிய முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் கனிமொழி அவர்களும் பார்த்தீங்கன்னா நேரடியாக அங்கே போயிட்டு பிரச்சாரம்லாம் பண்ணியிருந்தாங்க. அந்த ஓட்சோரிக்கு எதிராக வந்துட்டு ரோட் ஷோலாம் பண்ணியிருந்தாங்க. இது எல்லாமே அங்கே வந்துட்டு ஒரு டிராபேக் தான் கொடுத்துருக்கே தவிர எந்த ஒரு பாசிட்டிவுமே அவங்களுக்கு கொடுக்க கிடையாது. கடந்த முறையை விட இந்த முறை வந்துட்டு கம்மியான இடத்துல தான் வந்துட்டு எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய இந்தி கூட்டணி சீட்டை வந்து கைப்பற்றியிருக்காங்க. இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில பாஜக முதல்வர் வேட்பாளர் வந்துட்டு பாஜகவே ஆட்சி அமைக்கலாம் அப்படின்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா பாஜக கிட்டத்தட்ட நைன்டி டூ நைன்டி ஃபோர் அப்படின்ற பட்சத்துல முன்னிலையில லீடிங்ல போயிட்டு இருக்காங்க. நிதிஷ்குமார் அவர் தயவு எல்லாமே ஆட்சி அமைக்கலாம் அப்படின்ற பட்சத்துல போயிட்டு இருக்காங்க. இங்க பொறுத்த வரைக்கும் prashantkishor அவர் வந்துட்டு முதல் முறையாக வந்துட்டு போட்டிட்டு இருந்தார். prashantkishor போட்டிட்டது கிட்டத்தட்ட இருநூத்தி முப்பத்தி எட்டு தொகுதியில போட்டிட்டு இருந்தாரு. prashantkishor யாருன்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அனைத்து மாநிலத்திலுமே வந்துட்டு தேர்தல் வியூக அமைப்பாளராக வந்துட்டு பல்வேறு கட்சிகளுக்கு உதவி புரிஞ்சிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தமிழகத்துல திமுகவுக்கு உதவி புரிஞ்சிருக்காரு. இந்த உதவி அடுத்து தான் பார்த்தீங்கன்னா திமுக வெற்றி அடைஞ்சது. இப்போ அவர் வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுலேயே வந்து கட்சி தொடங்கி இருந்தாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலையும் வந்துட்டு போட்டிட்டு இருந்தாரு. இப்போ இந்த சட்டமன்ற தேர்தலையும் பார்த்தீங்கன்னா பீகார்ல போட்டிட்டு இருக்காரு. பீகார்ல அவர் போட்டியிட்ட இருநூத்தி முப்பத்தி எட்டு தொகுதியிலுமே அவருடைய கட்சி வேட்பாளர் வந்துட்டு எந்த ஒரு இடத்துலையுமே வந்துட்டு வெற்றின்றது கிடைக்காது, கிடையில இது வரைக்குமே. தற்போது வெற்றி இருந்தது, தற்போது இது வரைக்குமே எட்டுல அவரும் ஜீரோல தான் இருக்காரு. அவர் வந்துட்டு போட்டி இட கிடையாது. பல்வேறு மாநிலத்திற்கு தேர்தல் வியூக வகுப்பாளராக இருந்த வரைக்கும் இந்த நிலைமை பார்த்துக்கோங்க. இது யாருக்கு சொல்றோம் அப்படின்னா விஜய் அவர்களுக்கு தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அவரை தான் வந்துட்டு தேர்தல் வியூக அமைப்பாளராக எடுத்து வச்சிருந்தாங்க. ஜான் ஆரோக்கியசாமி ஒரு பக்கம் இருந்தாலும் prashantkishor எடுத்து வச்சிருந்தாங்க. ஆனா வெறும் பேர் மட்டும்தான் அப்படின்றத பார்த்தீங்கன்னா இந்த பீகார் மக்கள் வந்துட்டு சூட்டியிருக்காங்க. அதே போல எதிர்கட்சியான congress லாம் என்ன பண்ணியிருந்தாங்க, வாக்குறுதி கொடுத்திருந்தாங்கன்னா TejashwiYadav கொடுத்திருந்தாரு. வீட்டுக்கு ஒருவருக்கு அரசு வேலைகள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மாதம் முப்பதாயிரம் அப்படின்ற போரெல்லாம் வாக்குறுதி எல்லாம் கொடுத்திருந்தாங்க. அது எல்லாமே இங்க திமுக எப்படி வந்துட்டு வாக்குறுதிகள் வந்துட்டு அள்ளி கொடுத்தாங்களோ அதே போல வந்துட்டு எதிர்கட்சியான congress உம் பார்த்தீங்கன்னா கொடுத்திருக்காங்க. ஆனா அது வந்து பீகார் மக்கள் வந்துட்டு கொஞ்சம் கூட செவிசாய்க்காமல் பாஜகவுக்கு நல்லாட்சி கொடுத்த திரும்ப மீண்டும் பாஜகவுக்கு ஆட்சி வந்துட்டு கையில கொடுத்திருக்காங்க. பீகார் சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பா வந்து நாங்க தான் ஆட்சி அமைக்க போறோம், என்டி கூட்டணி தான் ஆட்சி அமைக்க போகுது அப்படின்னு முதல்ல ஸ்டாலின்ல இருந்து congress கட்சியில மாநில தலைவர் எல்லாமே சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா தேர்தல் முடிவு என்னன்னு பாத்தீங்கன்னா அதுக்கு ஆப்போசிட்டா வந்திருக்கு. கடந்த முறையை விட இந்த முறை வந்துட்டு பாத்தீங்கன்னா பாஜகவுக்கு அதிகப்படியான வாய்ப்பு கொடுத்திருக்கு. பாஜக இளம் தலைமுறையாக போட்டியிட்ட பல்வேறு வேட்பாளர்கள் வந்துட்டு வெற்றியும் பெற்றிருக்காங்க. அதாவது பாடகர் மைத்திரி தாக்கூர் கூட பாத்தீங்கன்னா போட்டிட்டு இருந்தாங்க. அவருடைய தொகுதியிலையும் அவங்க வந்துட்டு இந்திய கூட்டணி வேட்பாளரை வீழ்த்திட்டு முன்னோக்கி வந்திருக்காங்க. அவங்களும் வெற்றி அடைஞ்சிருக்காங்க. ஸோ மக்களிடத்துல நம்ம ஆட்சி அமைக்கலாம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா congress உம் சரி இந்திய கூட்டணி என்ன பண்ணியிருந்தாங்கன்னா இந்த தேர்தல் அதாவது எஸ்ஐஆர் தான் வந்துட்டு வாக்காளர் சிறப்பு சீர்திருத்தத்தை தான் கையில் எடுத்திருந்தாங்க. அடுத்ததா இப்போ ஹரியானா நோக்கி வந்துட்டு Rahulgandhi சென்றிருக்காரு. இங்க தமிழகத்துல திமுக கூட்டணியும் பார்த்தீங்கன்னா தேர்தல் நாங்கள் வந்துட்டு எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லி விஜய் அவர்களும் இப்போ வந்துட்டு எதிர்த்து வந்துட்டு இருக்காங்க. ஆனா பீகார் சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த தேர்தல் வாக்காளர் மூலியமா நீக்கப்பட்டவங்க சேர்க்கப்பட்டவங்க எல்லாத்தையும் கடந்து போக எல்லாருமே வந்துட்டு பெருவாரியான வாக்குகளை வந்துட்டு பதிவு செஞ்சிருக்காங்க. கடந்த முறையை விட இந்த முறை வாக்காளர் வந்துட்டு பதிவு செஞ்சது அதிகமாக தான் இருக்கு அப்படின்னு வந்துட்டு ரிப்போர்ட்லாம் வந்திருக்கு. ஸோ அப்போ அந்த எஸ்ஐஆர்ன்றது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கெடுதலுமே கிடையாது அப்படின்றது நிரூபணம் ஆயிருக்கு இந்த தேர்தலில். பீகார் மக்களும் பார்த்தீங்கன்னா ஒத்துழைப்புடன் வந்து கொடுத்திருக்காங்க. பீகார் சட்டமன்ற தேர்தலிலேயே congress வந்துட்டு பார்த்தீங்கன்னா congress தேஜஸ்வி அதெல்லாம் மீண்டும் இந்த மதுபானம் வந்து கொண்டு வரப்படும் அப்படின்ற வாக்குறுதி எல்லாம் கொடுத்திருந்தாங்க. ஆனா பாஜக பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான வாக்குறுதி எங்கேயுமே கொடுக்க கிடையாது, மதுபானங்கள் கடை திறக்கப்படும் அப்படின்றதெல்லாம். ஸோ இதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த இளம் தலைமுறையினருக்கும் சரி இல்ல பெண்களுக்கும் சரி அவங்க எல்லாத்துக்கும் வந்து ஒரு உற்சாகத்தை கொடுத்து மீண்டும் பாஜக ஆட்சி அமைய வந்துட்டு உதவி புரிஞ்சிருக்காங்க இந்த இடத்துல பீகார்ல. தமிழகத்துல இதே போல அடுத்த ஆண்டு தேர்தல் நடக்க இருக்கிறது. இதுல அதிமுக பாஜக கூட்டணி நின்றிருக்காங்க, திமுக கூட்டணி இருக்கு, மூன்றாவதாக நாம் தமிழர் இருக்காங்க, அடுத்ததாக விஜய் அவர்களும் இருக்காங்க. இதே போல மாற்றம் ஏற்படும்ன்ற ஒரு நம்பிக்கை வந்துட்டு மக்கள்கிட்ட இருக்கு. கண்டிப்பா வந்துட்டு பாஜக எப்படி தேர்ந்தெடுத்தாங்களோ அதே போல இங்க என்டிஏ கூட்டணி வந்து தேர்ந்தெடுப்பாங்க. மக்கள் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.